தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
பூ வைக்க போற கல்யாண பொண்ணுக்கு உங்க எஃப்எம் சார்பில் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா தான் இருக்கு. வார்த்தைக்கு வார்த்தை பதிலுக்கு பதில் மல்லு கட்டுறது நல்ல ஜாலியா இருக்கு. என்ன கவலை இருந்தாலும் மறந்துடுது. மலரக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா காயத்ரி, உட்காரு. தனியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஒன்றும் இல்லை, அவரை நினைச்சேன், சிரிப்பா வந்துருச்சு. யார? என்னை கட்டிக்க போறாருல அவர் தான், நாளைக்கு வர போறாருல, அதான் அதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒரே சிரிப்பா வந்துருச்சு. அவரு உங்க கூட பேசுவாரா? ம், பேசுவாரே. நாளைக்கு பூ வைக்க வர போறாரு, பேசுவாரான்னு கேட்குற? இல்லை, அம்மா சொன்னாங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வேண்டி உன்னை வலுக்கட்டாயமா அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. இல்லைக்கா, அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதைத்தான் சொன்னேன். அவங்க அக்காவுக்கு அண்ணனை ரொம்ப பிடிச்சிருச்சான், அதனால அவங்க அக்காவுக்காண்டின்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா பேசிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை காயத்ரி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போய் தான் கல்யாணம் பண்ணுறோம். ஆ சரிக்கா, அவங்க சொன்னதை சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் என்னத்தையாவது நினச்சிட்டு இருக்காத என்ன? ம் சரிக்கா, சாரி என்ன. ம் ஆமாம், அண்ணனும் புது மைனியும் ஃபோனில் நல்லா பேசுகிறாங்களே, உன்னைய கட்டிக்க போகிறவர் உனக்கு ஃபோன் போட்டு பேசுவாரா? அதானே, நானும் அவர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன் ஃபோன் பண்ணி பேசுவோமான்னு. ஒன்றும் சொல்லலை, நமக்குள்ளே பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டாரு. இது வரைக்கும் கால் பண்ணதும் கிடையாது. அவர் பேசலைன்னா என்ன, பல வேலைக்காரரு, வேலை நிறைய இருக்கும். நம்ம கால் பண்ணி பேசினா என்ன, கட் பண்ணிடவா போறாரு? அதெல்லாம் பேசுவார். கால் பண்ணுவோமா? ஏக்கா? ம் என்ன? இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசுவீங்களா என்னன்னு கேட்டேன். அது
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
கால் வருது. ஏய் காயத்ரி, அவர்தான் கால் பண்றாரு. நீ கேட்டையா? கேட்ட உடனே கால் பண்ணிட்டா இருப்பாரு. அதானக்கா. ஏக்கா ஸ்பீக்கர்ல போடுக்கா. எதுக்கு? ஏக்கா போடுக்கா ப்ளீஸ்க்கா. ம் ம் சரி. ஹலோ.
ஹலோ மலர், நான் தாம்மா.
ஆ, உங்க நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். நானே உங்களுக்கு இப்போ கால் பண்ணலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே பண்ணிட்டீங்க.
அப்படியா, குட். நான் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ என்னமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்காக தான் கால் பண்ணேன்.
அதை எப்படி மறப்பேன்?
அதான் மறந்துருக்க மாட்டேங்கன்னு தெரியும், இருந்தாலும் ரிமைண்ட் பண்ண வேண்டியது என்னோட வேலை தானே.
என்னது ரிமைண்ட் பண்ணணும்?
அதாம்மா, நீங்க என்கிட்ட ஒரு செயின் அடகு வச்சிருக்கீங்கல்ல, நாளைக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய நாள்.
அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இப்போ கால் பண்ணேன். நாளைக்கே வந்து கட்டிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒருக்க ஒரு நாள் வட்டி கூடிக்கிட்டே போகும். மலர், மலர் லைன்ல இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதா?
ம் கேட்குது.
ஆ ஓகே. எப்படிம்மா நாளைக்கு ஆஃபீஸில் வந்து பணம் கட்டிடுறீங்களா இல்லை ஜிபே எதுவும் பண்ணுறீங்களா? மலர், அப்புறம் நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டோட சேர்த்து அசலையும் கட்டுறீங்களா எப்படி? அவங்க கிட்ட பேசுனீங்களா வள்ளிமயில் அக்கா கிட்ட? மலர், மலர் கேக்குதாம்மா நான் பேசுறது? லைன் எதுவும் சரியில்லையா?
கேட்குது.
ஆ, வள்ளிமயில் அக்கா கிட்ட பேசுனீங்களா?
ஆ, அன்னைக்கு ஒரு நாள் பேசினேன், பணம் திருப்பி கொடுக்க சொல்லி கேட்டேன். அவங்க அடுத்த மாதம் தர்றேன்னு சொன்னாங்க. நான் இந்த இப்போ பேசுகிறேன்.
சரிம்மா, அவங்க கிட்ட பேசுங்க. பேசிட்டு என்ன ஏதுன்னு பாருங்க. நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க, இல்லைன்னா ஜிபே நம்பர் அனுப்புறேன், பண்ணிடுங்க என்ன?
ம்.
சரிம்மா, வச்சிரட்டா?
ம், நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க?
ஆமாம்மா, ஆஃபீஸில் தான் இருக்கேன். வேலை அதிகமாக இருக்கு, மாசம் பிறந்துருச்சுல்ல. இந்த டைம்ல எப்பவுமே வேலை அதிகமாக தான் இருக்கும். சரி, நான் வச்சிடுறேன்.
ம். ஏக்கா, என்னக்கா உங்ககிட்ட இப்படி பேசுகிறாரு? நகை ஒன்று அடகு வச்சிருக்கேன். ஆ, ஆச்சி சொன்னாங்க, உன்னை கட்டிக்க போகிறவர் தானே, அந்த நகையை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டா என்ன? என்ன இப்படி இருக்காரு? சரி, நீ இதை போய் உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத என்ன? ஆ சரி. இந்த மயிலக்காவுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்போம், எத்தனை நாள் ஆச்சு. ஹலோ மயிலக்கா, நான் மலர் பேசுகிறேன். ஆ சொல்லு மலரு. ஏக்கா, பணம் ரெடி பண்ணிட்டீங்களா? நாளைக்கு நகையை திருப்பணும். மலரு, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன மலரு, காசு ரொம்ப டைட்டாக இருக்குது, மாதம் வேற பிறந்துருச்சு, இன்னும் வீட்டு லோனுக்கு வேற வட்டி கட்டணும். அதை கட்டலைன்னா மறுபடியும் ஜாமானெல்லாம் தூக்கி நடு ரோட்டில் போட்டுருவாங்க. என்னக்கா ஒரு மாசத்துல தந்துருவேன்னு சொன்னீங்கல்ல? சொன்னேம்மா, எனக்கு மாதம் மாதம் வீட்டுக்கு லோன் கட்டுறதுக்கே கரெக்டாக இருக்குது காசு, நான் எப்படி தருவேன்? ஏக்கா, உங்ககிட்ட தான் செயின் இருக்குல்லக்கா, அதை அடகு வச்சு என் காசை தரலாம்ல. ஏன் மலரு, நீ கருப்பன் தம்பியை தானே கட்டிக்கிட்ட போற, அவர்கிட்ட தானே உன் செயின் இருக்கு. அவர் நினச்சா உங்ககிட்ட செயினை திருப்பி கொடுத்துடலாம்ல, நீ எல்லாம் பணம் கட்டவே தேவையில்லை. அதுக்கு அதான் மலரு, நீ அந்த செயினுக்கு அவர்கிட்ட பணம் கட்டி தான் திருப்பணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல. அதான் இப்போ நான் அந்த காசை உனக்கு கொடுத்து தான் நீ அதை வாங்கி தான் அந்த செயினை திருப்பணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல மலரு. ஏக்கா, அதுக்கு என்ன, உங்களுக்கு நான் கொடுத்த காசு அதை திருப்பி கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ, கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, அது கொஞ்சம் டைட்டாக இருக்கு மலரு, அடுத்த மாதம் தரட்டா? என்னக்கா இப்படி பண்றீங்க? நான் ஒரு அவசரத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது தப்பா போச்சு பார்த்தீங்களா? இல்லை மலரு, இல்லை மலரு, அப்படியெல்லாம் இல்லை மலரு, புரிஞ்சுக்கோமா ப்ளீஸ். சரி, அடுத்த மாதம் திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. ஆ சரி மலரு, சரி வச்சுறேன்.
அன்னைக்கே அவர் சொன்னார், அவர் சொன்னது சரியா போச்சு. என்னக்கா? ஒன்றும் இல்லை காயத்ரி, நீ தூங்கு. ம், அப்படின்னா எங்கள் அம்மா சொன்னது சரிதான். என்னக்கா? என்னது என்னது சரி? அதான்க்கா, உன்னை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை அவங்க அக்காவுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. உன்னை பிடிச்சு போய் உன் மேலே பிரியப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணலை. காயத்ரி எந்திரிச்சு போயிரு, அவ்வளவுதான்.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
ஏய் டியூட்ஸ், இப்ப யார் யானை யார் சிங்கம்?
ஒண்ணும் இல்லனே, வரும்போது கேபிள் டிவியில படம் போட்டாங்க, பார்த்துட்டு வந்தோம். அதான்
பூ வைக்கிற ஃபங்க்ஷனை நிறுத்துறதுக்கு வழிய சொல்லுன்னா சினிமா டைலாக்கா அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனை நிறுத்துறது ரொம்ப சிம்பிள் டியூட். அதான் நான் கூலா இருக்கேன்.
ரொம்ப சிம்பிளா என்ன சொல்ற டியூட்? எங்க ஐடியா சொல்லு.
அண்ணாத்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு பூவும் மாலையும் நம்ம வீரா கிட்ட தான் ஆர்டர் கொடுத்துருக்காரு.
சரி,
இவனை கொன்னுட்டா
கொன்னுட்டா
பூவுக்கும் மாலைக்கும் அண்ணாத்த எங்க போவாரு? அது இல்லாம எப்படி பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா ஃபங்க்ஷன் நின்னு போயிடும்.
முத சீரீஸ்லயே சொன்னேன், இவன் கூட எல்லாம் சேராதீங்கன்னு. கேட்டா தானே.
அறிவு இருக்கா உனக்கு கபாலி டியூட்?
ஏன் டியூட்?
ஊருக்குள்ள வீரா டியூட் கடை மட்டும்தான் இருக்கா? வீரா டியூட் செத்து போயிட்டா வேற கடையில வாங்கிட்டு போக மாட்டாரா என் அண்ணே?
அப்படின்னா பேசாம ஸ்பானரை கொண்டுருவோமா? பொண்ணு இல்லாம எப்படி பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கும்?
நீ ஃபங்க்ஷனை நிறுத்துறதுக்கு வழி சொல்ற மாதிரி தெரியல, என்ன ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வழி சொல்ற மாதிரி தான் தெரியுது.
இல்லைன்னா இப்படி செய்வோமா?
எப்படி?
வீரா பூவையும் மாலையையும் சாயங்காலம் ஒரு 4 மணி போல கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லியிருக்கான். அவன் கொண்டு வந்து வச்ச உடனே அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒளிச்சு வச்சுட்டோம்னா?
இங்க பாரு, நீ அதுலயே நிக்காத. பூவும் மாலையும் இல்லைன்னா ஃபங்க்ஷன் நடக்காதா? வேற கடையில வாங்க மாட்டாங்களா? போற வழியில வாங்கிக்கலான்னு அண்ணன் கிளம்பிடுவாரு.
So sad.
உருப்படியா ஏதாவது ஐடியா கொடுக்க தெரிஞ்சா குடு, இல்லைன்னா கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு இரு.
டியூட், இப்படி செஞ்சா என்ன?
எப்படி? நீ முதல்ல சொல்லு.
நம்ம ஆத்தால கொன்னுட்டா?
டியூட்
பேசாம நீ செத்துருடா.
நான் செத்தா என் டியூட் வாழ்க்கை என்ன ஆகுறது? என்ன டியூட்?
ஷூ, உருப்படியா ஏதாவது ஐடியா கொடு டியூட்.
எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணி இருக்கு.
நீ சொல்லு, அது சூப்பரா இல்லையான்னு நான் சொல்றேன்.
பூவை ஒளிச்சு வைக்கிறதெல்லாம் வேண்டாம், வேலைக்காகாது. பூ வைக்கிற கேர்பனை ஒளிச்சு வச்சுட்டா எப்படி? அப்புறம் எதை வச்சு பூ வைக்கும் பொண்ணு? கேர்பன் இல்லாம பூ வைக்கிற ஃபங்க்ஷன் ஸ்டாப் ஆயிரும்.
என்னே முத்துக்கால என்னே, முதல்ல இந்த ஃபங்க்ஷனை எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசிக்கிறத விட்டுட்டு இவனை முதல்ல எப்படி சாகடிக்கிறதுன்னு யோசிங்க.
டியூட், நீ கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன்.
என்ன ஐடியா கொடுத்தாலும் சரியில்லை சரியில்லைன்னா எப்படி?
மூஞ்சிய பாரு, வாயை மூடி அமைதியா இரு சொல்லிட்டேன். ஆளும் மண்டையும் நிக்கிற போசையும் பாரு. இந்த கருப்பண்ணை கையிலேயே கட்டிக்கிட்டு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி போஸ்ல நிப்பார்ல, அது மாதிரி நிக்கிறான். கையை தூக்கி முன்னாடி போடுறான். இறக்கு கைய.
No style.
Dude, எனக்கு ஒரு ஐடியா.
என்னண்ணே?
நான் ஒரு சினிமா படத்துல பார்த்திருக்கேன். கொஞ்சம் பழைய ஐடியா தான் இருந்தாலும் நமக்கு இது புதுசுங்கிறதுனால அதை செஞ்சு பார்ப்போமா?
என்னது?
இந்த சினிமாவில எல்லாம் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு லெட்டர் மாதிரி ஒன்னு எழுதுவாங்கல்ல?
ஆமா, மொட்டை கடுதாசி.
ஆ, அது மாதிரி நம்ம ஒன்னு எழுதுனா என்ன?
எழுதலாம். அந்த ஸ்பேனரு ஏற்கனவே யாரோ ஒரு ஆளை காதலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மொட்டை கடுதாசி எழுதி நம்ம அண்ணாத்த கிட்ட கொடுத்துடலாம்.
கிழிச்சு போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருவாரு.
என்ன நீங்க தானே ஐடியா கொடுத்தீங்க?
அந்த ஸ்பேனரை பத்தி தப்பு தப்பா லெட்டர் எழுதி என் அண்ணன் கிட்ட கொடுத்தா நான் சொன்ன மாதிரி தான் கிழிச்சு போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருவாரு. நம்ம அப்படி செய்யக்கூடாது. என் அண்ணனை பத்தி ஒரு லெட்டர் எழுதி அந்த ஸ்பேனர் கிட்ட கொடுக்கணும்.
கொடுத்தா?
அதான் அந்த ஸ்பேனர் ஏற்கனவே பெரிய நாணய கொட்டு கூட மாதிரி பேசும். இப்போ என் அண்ணனை பத்தி இந்த மாதிரி ஒரு லெட்டர் படிச்சதுன்னா பெரிய நியாயத்தரசு போராடிக்கிட்டு வந்துரும். கல்யாணத்தை நிறுத்துங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிரும்.
அப்படியா?
ஆமா, ஊருக்குள்ள எங்கேயாவது தப்பு நடந்தாலே தட்டி கேட்கறதுக்கு மொத ஆளா அந்த ஸ்பேனர் போயிடும். தனக்கும் ஒரு அநீதி நடக்குதுன்னா சும்மா விடுமா?
சரி, அப்படி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா அப்ப நம்ம அக்கா கல்யாணம்?
அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா பூ வச்சாச்சுல்ல. அதுக்கும் மேல அந்த மாப்பிள்ளை என் அக்காவை வேண்டான்னு சொன்னா போடான்னு அனுப்பிடுவோம். வேற மாப்பிள்ளையா இல்ல என் அக்காவுக்கு.
ஓகே, ஆனா நம்ம அண்ணனை பத்தி நம்மளே எப்படி தப்பு தப்பா எழுதுறது? என்னன்னு எழுதுறது முதல்ல?
அது நான் சொல்றேன். இப்போ யார் லெட்டர் எழுதுறா? என் கையெழுத்துன்னா நான் எப்படி மாத்தி மாத்தி எழுதுனாலும் என் அண்ணன் கண்டுபிடிச்சிருவாரு. சோ நீ எழுதுறியா டியூட்?
நானா?
ஆ, நீதான்.
நான் தான் எழுதுவேன்.
நீ எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. வீரா டியூட், நீ எழுது.
உடனே முனைச்சுக்கிடுவான்.
சரிங்க வா, நீ ஏன் எழுது. எழுது, பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வா போ. நான் சொல்ற மாதிரி எழுது.
பேப்பரும் பேனாவும்லாம் எப்பவும் கைவசம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, எப்பவும் கைவசம் வச்சிருப்போம். ரோட்ல ஒரு பொண்ணை நடமாட விட மாட்டோம். ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துட்டா உடனே லெட்டர் எழுதி கொண்டு போய் நீட்டிடுவோம்.
அவன் கிடக்கான். நீ சொல்லு டியூட், என்ன எழுதணும்? யாருக்கு எழுதணும்?
அந்த ஸ்பேனருக்கு தான் எழுதணும். அதுதான் அநீதியை கண்டா பொங்கி எழுந்துரும். இப்போ எப்படி எழுதுறதுன்னா, எழுது டியூட், நான் சொல்ற மாதிரி எழுது. நீங்கள் திருமணம் செய்து கொள்ள போகும் மாப்பிள்ளை ஏற்கனவே இன்னொரு குழந்தைக்கு அப்பா.
அப்பாவா?
எழுது எழுது, நான் சொல்ற மாதிரி எழுது.
ஏனே, நம்ம அண்ணனை பத்தி நம்மளே இப்படி தப்பு தப்பா எழுதுனா
இதுல என்ன தப்பு இருக்கு? உண்மையை தானே எழுதுறோம்.
என்ன உண்மை? அண்ணனுக்கு என்ன ஏற்கனவே குழந்தை இருக்கா?
ஏன் நான் இருக்கேன்ல, நான் எங்க அண்ணனுக்கு குழந்தை தானே டியூட்.
உடனே கொண்டாட்டிடுவாரு. சரி, அப்ப உண்மைதான். சரி எழுதுங்க எழுதுங்க.
ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு அப்பாவாக இருக்கும் ஒரு நபரையா நீங்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள்?
ம், அடுத்து.
ஊருக்குள் எங்கே அநீதி நடந்தாலும் தட்டி கேட்கும் சிங்கப்பெண் நீங்கள். இப்பொழுது உங்களுக்கே ஒரு அநீதி என்றால் யார் தட்டி கேட்க வருவது? தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள், வரும் முன்னே காத்துக் கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் நலம் விரும்பி. ஆஹா, இந்த கிரேட் எம்கேவை பத்தி என்ன நினைச்சது அந்த ஸ்பேனர்? இந்த லெட்டரை மட்டும் அந்த ஸ்பேனர் படிக்கணும். படிச்சுட்டு கோவத்துல கொந்தளிச்சு எங்க அண்ணன் கிட்ட வந்து நின்னு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுச்சுனாலே போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு. எங்க அண்ணனுக்கு கோபம் வந்தா என்ன ஆகுங்கிறத அந்த ஸ்பேனர் அப்ப பாக்கும். ஃபினிஷ்ட், சீன் முடிஞ்சது, கல்யாணம் நின்னது.
டான் ட ட டான் டான் ட ட டான் டான் ட ட டான் டான் ட ட டான்.
என்ன டியூட்?
மாஸ் Bgm டியூட். நமக்கு யாரும் போட மாட்டாங்க, நம்மளே போட்டுக்கிடுவோம்.
கரெக்டா சொன்ன டியூட். அந்த ஸ்பேனருக்கு மட்டும் நீலாம்பரி Bgm போடுறாங்க, எனக்கு ஒண்ணுமே போட மாட்டேங்கிறாங்க. நம்மளே போட்டுக்குவோம் டியூட். போட டியூட்.
டான் டடடான் டான் டடடான் டான் டடடான் டான் டடடான்.
டான் ட ட டான் டான் ட ட டான் டான் ட ட டான் டான் ட ட டான்.
ஏ எம்கே பாரு, எம்கே பாரு, எம்கே எழுதின லெட்டரை பாரு, ஸ்பேனரு அதை படிக்க போது, படிச்சு புட்டு கோவப்பட்டு கல்யாணத்தை நிறுத்த போகுதுடா.
ஹா ஹா.
ஓகே டியூட், இந்த லெட்டரை கொண்டு போய் அந்த ஸ்பேனர் கிட்ட சேர்க்க வேண்டியது உன் பொறுப்பு.
எப்படி?
அந்த ஸ்பேனர் ஏரியா தெரியும்ல, நம்ம பிள்ளையார் சிலை கடத்த போனோமே,
ஆமா,
அங்க போ. அங்க போய் ஒரு சின்ன பிள்ளை கிட்ட யார்கிட்டயாவது கொடுத்து விடு. கொடுத்து விட்டு இந்த மாதிரி மலர்விழின்னு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்துருன்னு சொல்லு.
மலர்வெளின்னா தெரியுமா?
அந்த ஸ்பேனர் அந்த ஏரியாவில எல்லாருக்கும் தெரியும். மலர்விழின்னு தெரியலனாலும் ஜான்சி ராணின்னு சொன்னா தெரியுமா? நீ ஜான்சி ராணின்னு சொல்லி கொடு.
Okay dude.
Success.
நம்ம இறங்குனா அந்த காரியம் சக்சஸ் ஆகாம இருக்குமா? அப்புறம் நீங்க இன்னைக்கு காலேஜுக்கு போலையா? அக்காவுக்கு பூ வைக்கிற வரும் போதெல்லாம் காலேஜுக்கு போனீங்க.
இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள். இன்னைக்கு மட்டும் நான் இங்க இருக்காம காலேஜுக்கு போயிட்டேன், அப்போ என்னோட அழிவை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனாலதான் காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு என் அழிவை நானே தடுத்து நிறுத்தலாம்னு வீட்டுல இருக்கேன்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
சரி, கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியா தூங்கி எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நல்லா வேற ட்ரெஸ் மாத்திட்டு நல்ல பிள்ளையா பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு அண்ணன் கூட போய் நின்ற வேண்டியதான்.
நின்ற வேண்டியதான். நானும் கடையில மாலை கட்ட கொடுத்துட்டு வந்தேன். கட்டிக்கிட்டு இருப்பாங்க. கட்டி முடிச்சிட்டாங்களா என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். டயத்துக்கு 4 மணிக்கு கொண்டு வந்து வைக்கலன்னு அண்ணன் பிறகு கத்துவாரு.
போ போ போ, நடக்காத ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து வை, நம்மளும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம். போ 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 போ, வேலையை பாரு.
டான் டடடான் டான் டடடான்.
டான் டா டான் டான் டா டான்.
மைனி நானும் வர்றேன் மைனி, மலரக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. சொன்னாப்ல கேட்கணும்டா, உன்னை கூட்டிட்டு போனா உங்க அண்ணனுக்கு கிட்ட நான் பேச்சு வாங்க முடியாது, மாமாவும் சத்தம் போடுவாரு. எங்கேயோவா போக போறோம், பக்கத்து வீடு தானே மைனி. நானும் வர்றேன் மைனி. என் ஃப்ரெண்டு உமாலாம் வருவா, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு போவாங்க. நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன் மைனி, என்னையும் கூட்டிட்டு போங்க மைனி. நான் சமத்தா இருப்பேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன், குனிஞ்சத்துல நிமிர மாட்டேன். நீ சமத்து பிள்ளையா தான் இருப்பா, இப்போ நீ சேட்டை பண்ற பிள்ளைன்னு யார் சொன்னா? ஆனா உன்னைய எங்கேயுமே கூட்டிட்டு போக கூடாதுன்னு உங்க அண்ணங்க சொல்லியிருக்காங்க, மாமா சொல்லியிருக்காரு. அதுலயும் அந்த பிள்ளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டே போக கூடாதம்மா. அதுவும் இல்லாம இந்த வீட்டு மகாலட்சுமி அடுத்த வீட்டுக்குள்ள போய் கால் எடுத்து வச்சா ஆஹா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. மாமாவுக்கும் உங்க அண்ணனுங்களுக்கும் தெரிஞ்சானா எங்களை கொன்னே போட்டுருவாங்க. நீ வீட்டுல இரு, நீ சொன்ன மாதிரி பக்கத்துல தானே, நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துருவோம். சாப்பாடும் கூட ஒன்றும் கிடையாது சரியா? அதனால போனோமா வந்தமான்னு இருப்போம். மைனி மைனி இங்க இருந்து அங்க பூ வைக்க போனப்பெல்லாம் அவங்க வீட்டுல சாப்பாடு போட்டாங்கல்ல பொண்ணு வீட்டுல. அப்போ மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னைக்கு இங்க மலரக்காவுக்கு பூ வைக்க வரும்போது ஏன் இவங்க சாப்பாடு போடல? அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம்மா. அதுவும் இல்லாம அந்த தம்பி ஏதோ வேண்டான்னு சொல்லிருச்சான், நாங்க வந்துட்டு பூ வச்சுட்டு கிளம்புறோம், இருந்து சாப்பிடலாம் மாட்டோம்னு சொல்லிட்டாராம். அதனால இவங்களும் கேன்சல் பண்ணிட்டாங்களாம். முதல்ல சாப்பாடு போடணும்னு தான் நினைச்சாங்களாம், அப்புறம் தம்பி இப்படி சொல்லவும் வேணான்ட்டாங்களாம். எந்த தம்பி? அதாம்மா மலரை கட்டிக்க போற மாப்பிள்ளை தம்பி. ஓஹோ சரி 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 மைனி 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 நானும் வரவே மைனி. நான் மலரக்கா கூட உள்ள ரூம்லயே இருந்துக்கிறேன், வெளியே கூட வரவே மாட்டேன். ஆஹா அதெல்லாம் முடியாது, சொன்னாப்புல கேட்கணும். ஒருத்தர் கண்ணு போல ஒருத்தர் கண்ணு இருக்காது, நாலு பேர் வந்து போற இடம், பேசாம இருக்கணும், சொன்னாப்புல கேட்கணும். ஐசக்கா கூட வருவாங்களாம், அவங்களுக்கெல்லாம் கல்யாணமே நிச்சயமாயிருச்சு, அவங்களையே அவங்க வீட்டில் விடுறாங்க. யாரும் எப்படியும் இருந்துட்டு போறாங்க, எங்களுக்கு எங்க வீட்டு பிள்ளை தான் முக்கியம். நேரமாச்சு, நாங்கள் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துருவோம், அவ்வளோதான், அதுக்கு மேலே நேரம் ஆகாது. நீ அது வரைக்கும் வீட்டில் சமத்தா இரு. இப்போ கொஞ்ச நேரத்தில் அண்ணங்க வந்துருவாங்க, அப்பாவும் வந்துருவாங்க, சரியாப்பா? அம்மாவும் மைனி நாங்களும் போயிட்டு ஒடியாந்துருவோம், வீட்டில் இருக்கணும் என்ன? வா வா, சட்டுன்னு போனோமா வந்தமான்னு இருப்போம். ஆ வெண்ணிலா இருந்துக்கோ. என்னடா பிள்ளை, பக்கத்து வீட்டுக்கு கூட கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. பணக்கார வீட்டு பிள்ளையா பிறந்தது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. பேசாம இல்லாத வீட்டு பிள்ளையாவே பிறந்திருக்கலாம். நாளைக்கு காலேஜுக்கு போனதும் எம்கே சார் கையில காலில் விழுந்தாவது என்னை வெளியே கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஐடியா கேட்கணும். எங்கேயுமே கூட்டிட்டு போகாம என்னை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி? நல்ல வேளை காலேஜுக்குன்னு ஒன்றுக்காவது அனுப்புறாங்க. மலரக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இப்போ எல்லாரும் வருவாங்க, எம்கே சார் கூட வருவார். நான் மட்டும் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் போக முடியலை. அவங்க எல்லாரும் இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்கு வராங்க. இப்போ அங்கே போனால் எல்லாரையும் பார்த்துடலாம்ல. கொஞ்சமாவது நான் சொல்கிறத கேட்குறாங்களா? முதல்ல இதுக்கு ஒரு வழி பண்ணி ஆகணும். நாளைக்கு வரட்டும் எம்கே சார் காலேஜுக்கு, எப்படியாவது கேட்டு ஒரு ஐடியா வாங்கிடணும்.
பார்வதி, கொஞ்சம் உள்ள வந்து என்னென்ன எடுத்து வைக்கணும்னு வந்து சொல்றியாமா? ராஜலட்சுமி அம்மா, நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரவும் என்னென்ன கொடுக்கணும் அதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே படபடன்னு இருக்கு. அன்னைக்கு மாதிரியே. அன்னைக்காவது நம்ம அவங்க வீட்டுக்கு போனோம், இன்னைக்கு அவங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வராங்களா? வர்றவங்களை கொஞ்சம் நல்லா உபசரிக்கணும் பாத்தியா மாப்பிள்ளை. ஆமா ராஜலட்சுமி அம்மா, சாப்பாடெல்லாம் உண்டா அன்னைக்கு? சாப்பாடு கிடையாதா இல்லையாக்கா? ஏன் ராசலட்சுமி அம்மா, அன்னைக்கெல்லாம் நம்ம எல்லாரும் போய் அங்க சாப்பிட்டு வந்தோம். அப்ப இன்னைக்கு அவங்க வர்றாங்கங்கும் போது சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க வேண்டியதானே? கோபாலங்கிட்ட சொல்ல வேண்டியதானே? அவன் தானே இதெல்லாம் பார்த்து செய்யணும். இல்ல பார்வதி, முதல்ல சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணலான்னு தான் இருந்தோம். அப்புறம் மாப்பிள்ளை தம்பி போன் போட்டு அதெல்லாம் வேண்டாம், சும்மா டீ காஃபி கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடே, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்காக முறைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்ப அவங்க ஒன்றும் செய்யலைனாலும் பரவாயில்ல, நம்ம அங்க போய் சாப்பிட்டு வந்திருக்கோம். இப்ப பதிலுக்கு அவங்க இங்க பூ வைக்க வரும்போது நம்ம சாப்பாடு போடாட்டி எப்படி நல்லா இருக்காதுல்ல அது. அந்த தம்பி அப்படி ஏதாவது பெருந்தன்மையா சொன்னாருன்னா நீங்க தான் கொஞ்சம் மல்லு கட்டி அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு தான் போகணும்னு உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும் ராஜலட்சுமி அம்மா. ஐயா அப்படியா? பின்ன முறைன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த மாதிரி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற இடத்துல எல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். ஆமா, ஆனா அந்த தம்பி வேண்டான்னு அழுத்தி சொன்னதுக்கு அப்புறம் அதை மீறி செய்யறதுக்கு கொஞ்சம் யோசனையா இருந்தது. சரி இருக்கட்டும், அப்புறம் என்ன செய்யறது? சரி ஆமா, கோபாலனுங்க, கார்த்தி எங்க, வள்ளி எங்க? ஒருத்தரையும் காணோம். கோபாலனும் வள்ளியும் வாசல்ல தான் நிக்கிறாங்க, வர்றவங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு. ஆ சரிம்மா, கார்த்தி பையலங்க? அது அந்த தம்பி டீ காஃபி போதும்னு சொல்லிட்டாரா, அதான் கொஞ்சம் ஸ்வீட்டு காரமாவது கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்குறதுக்கு அனுப்பியிருக்கேன். அப்படியா? அப்ப சரி சரி போதும். அப்படின்னா பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே, போதும். ஆ அதான் பார்வதி. சரி இப்போ அடுத்து என்ன செய்யணும்? முதல்ல வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பூ கொடுங்க. பூ தாராளமாக வாங்கி வச்சிருக்கீங்களா ராசலட்சுமி அம்மா? ஆ வாங்கி வச்சிருக்கோம். ஆனால் அங்கே மாப்பிள்ளை வீட்டில இருந்து தானே பூ கொண்டு வருவாங்க. அவங்க கொண்டு வருவாங்க, அது மலருக்கு வைக்கிறதுக்கு தானே சரியா இருக்கும். இப்போ இங்கே வர்றவங்களுக்கு அப்புறம் நமக்கு இங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல. ஆ சரி. சுமதி, சுமதி, அந்த மல்லிகைப்பூ எல்லாம் கொஞ்சம் பிட்டு பிட்டா வெட்டுமா? ஆ இருங்க இருங்க, பூவை உடனே கட் பண்ண வேண்டாம், தேவைப்பட்டாலும் படும். இப்போ ரோஜா பூ எதுவும் இருக்கா? இருக்கு பார்வதி. சரி அப்படின்னா இப்போதைக்கு சம்பிரதாயத்துக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு ரோஜா பூவை கொடுங்க. ஆ சரி. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்கல்ல, அங்கே எத்தனை பொம்பளை ஆளுங்க வர்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் தாராளமாக மல்லிகைப்பூ வெட்டி கொடுங்க. ஏன் அப்போ எங்களுக்கெல்லாம் மல்லிகைப்பூ கொடுத்தா ஆகாதா? இரு நாச்சியா, நான் சொல்றதை கேளு. ஆ அதான் நான் கேட்குறேன், எல்லாருக்கும் பூ கொடுக்கலாம்ல? கொடுக்கலாம்க்கா. முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அவங்க வரட்டும், அவங்க வீட்டில் எத்தனை பொம்பளை ஆளுங்க வராங்கன்னு தெரியல. அவங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் தாராளமாக மல்லிகைப்பூ வெட்டி வெட்டி கொடுங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து வேற பூ நிறைய கொண்டு வருவாங்களா, அது மலருக்கு எவ்வளவு தான் வைப்பீங்க, வச்சது போக மிச்சம் இருக்குல்ல. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது எங்களுக்கு ஆளுக்கு ஒரு அரை முழமோ ஒரு முழமோ வெட்டி கொடுத்தா இங்கேருந்து கிளம்புற நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமா கிளம்புவோம். என்னைய சொல்லலை, வந்திருக்கிற எல்லாரையும் சொல்கிறேன். ஆ சரி.
ஏன்னா இப்போ பிட்டு பிட்டா வெட்டுனா பத்துமோ பத்தாதோன்னு சின்ன சின்னதாக வெட்டிடுவாங்க. அது ஒவ்வொரு ஆளுக்கு மனக்குறையா இருக்கும். இதுவே போகும்போதுன்னா மிச்சம் நிறைய இருக்கும். அப்போ ஆளுக்கு ஒரு அரை முழம் ஒரு முழம்னு கொடுத்துக்கிட்டா எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, கொண்டு போய் வச்சுக்கிட்டு நாளைக்கு தலைக்கு வச்சுட்டு போவாங்க. இல்லை பள்ளியிடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கும் வச்சு விடுவோம். அதுக்கு தான் கேட்குறேன். சரி பார்வதி, சரி அப்படியே செஞ்சிருவோம். இதுக்கு தான் நீ வேணுங்கிறது.
எங்ககிட்ட ஐடியா கேட்டால் நாங்களும் தான் சொல்லுவோம்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா, ஆளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கம்மா. எங்க முத்துமணி அக்காவை காணோம்? உள்ள அடுப்படியில் இருக்கா. சுமதி அவளும் வந்து பாலை காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பாலை காய்ச்சறதுக்கு ரெண்டு பேரா?
ஆ இந்த பாரு சுமதி, முத்துமணி பாலை காய்ச்சட்டும். நீ அந்த தட்டுல ரோஜா பூ வச்சிருக்கல, அதை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுமா.
என் தங்கச்சியவே தான் வேலை வாங்குவாங்க. ஐசு, நீ வருவேன்னு நினைக்கவே இல்லைல, ரொம்ப thanks.
எங்க அம்மா கிட்ட நானும் வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு வந்திருக்கேன் மலரு.
அதான் thanks ice.
மலரு, உனக்கு இந்த சாரி சூப்பரா இருக்குல்ல?
ம் thanks. நீயும் சாரி கட்டியிருக்கலாம்ல?
ஆஹா, எங்க மைனி சுடிதார் தான் போடணும்னு சொன்னாங்க, அதான் போட்டிருக்கேன்.
போன தீபாவளிக்கு எடுத்த சுடிதாரையாவது போட்டிருக்கலாம்ல?
இதைத்தான் போடணும்னு எங்க மைனி சொன்னாங்க. நல்லா தானே இருக்கு? இதான் சிம்பிளா இருக்கான். அப்புறம் பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு போட்டா போதுமா?
சரி என்னம்மா போ.
நீ ஏன் மலரு உம்முன்னு இருக்க, ஒரு மாதிரியா இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஐசு, நல்லா தான் இருக்கேன்.
இல்ல மலரு, உன் முகமே ஒரு மாதிரியா இருக்கு. என்ன எதுவும் பிரச்சனையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
காயத்ரி எங்களை காணோம்.
அவ உள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா.
எவ்வளவு நேரம் தான் ட்ரெஸ் பண்ணுவா? இப்படி ட்ரெஸ் பண்றேன் ட்ரெஸ் பண்றேன்னு சொல்லி ரூமுக்குள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு தான் அன்னைக்கு விட்டுட்டு போயிட்டீங்க போல.
ஆமா, அந்த தாவணியை கட்டுறதுக்கு அவளுக்கு மும்பிட்டு நேரம் ஆகுது பாரு. பேசாம ஒரு சுடிதார போடணும்னாலும் கேட்க மாட்டா.
சரி வரட்டும், இப்போ என்ன அவசரம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா என்ன?
அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாலும் அவ ரெடியாகி என்ன ஆக போகுது? நீ ரெடியா இருக்கேல, போதாதான் என்ன? மாப்பிள்ளை வந்தது உனக்கு தானே பூ வைக்க போறாங்க.
ஏ ஆமா மலரு, உங்க அண்ணனுக்கு பாத்துருக்கிற பொண்ணு வருவாங்களா இன்னைக்கு?
ஆஹா, அவங்க வரமாட்டாங்க. அவங்க எப்படி வருவாங்க? கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுல்ல, இங்கே எப்படி வருவாங்க? கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவாங்க.
அப்புறம் யார் மலர் இன்னைக்கு உனக்கு பூ வைப்பாங்க? நாத்தனா முறைக்கு அவங்க தானே பூ வைக்கணும்.
இல்லை, அவருக்கு இன்னொரு தங்கச்சி ஒன்று இருக்கு, கஸ்தூரின்னு பேரு. அந்த பொண்ணு தான் எனக்கு பூ வைக்க வருது இன்னைக்கு.
அப்படியா?
ம், அவருக்கு பெரியம்மா பொண்ணு.
சரி சரி, நாத்தனா முறைக்கு யாராவது வச்சா சரிதான்.
ஆமா ஆமா, உன் தங்கச்சி எங்க? உமாவை காணோம்.
அவ முதல்ல வர்றதா தான் இருந்தா. அப்புறம் எங்கள் அம்மா தான் ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வாங்க, எல்லாரும் அங்கே வந்து நிற்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்தே தீர்வேன்னு பிடிவாதம் பிடிச்சேனா, அதனால அப்போ அவளை வீட்டில் இருக்க சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டேன்.
ம் சரி.
மலரு, நல்லா சிரிச்சு வச்சு இருப்புல கல்யாண பொண்ணு, இப்படி உம்முன்னு இருக்க, ஏதாவது பிரச்சனை என்ன சொல்லு, நான் சரி பண்றேன்.
யாரு நீ? உனக்கு உன் பிரச்சனையே சரி பண்ண முடியாது, இதுல என் பிரச்சனையை சரி பண்ண போற? ஃபைன் காசு கட்டிட்டியா?
இல்ல மலரு, இந்த ஐஸு கிட்ட தான் கேட்டிருக்கேன்.
நானே சேலரி வாங்கின உடனே அப்படியே எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன் மலரு. என்கிட்ட கேட்குறா, நான் எங்கள் அம்மா கிட்ட தான் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி, என்னமோ பண்ணுங்க. ஆமா, உனக்கு பூ வச்சுட்டு போனாரே மாப்பிள்ள, அவரு உனக்கு தினம் ஃபோன்ல எதுவும் பேசுறாரா?
ம், தினமும் ஃபோன் பண்ணிடுவாரு.
தினமுமா? என்ன பேசுறீங்க?
என்ன பேசுவோம், சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்பாரு. அப்புறம் ஸ்கூலில் இருக்கியா அப்படிம்பாரு. அப்புறம் என்னென்னமோ பேசுவோம். இதுதான் அதுதான்லாம் கணக்கு இல்லை, அப்பைக்கே என்ன தோணுதோ எல்லாத்தையும் பேசுவோம்.
ஓஹோ, சரி.
நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்க?
நாங்களா என்னத்த பேசினாரு? நகைக்கு வட்டி கட்ட சொன்னாரு. பேசுவோம், எப்பப்போ என்ன தோணுதோ அதை பேசுவோம்.
ம், தலை எதுவும் வலிக்குதாப்ல? கொஞ்சம் தைலம் ஏதாவது தடவி விடட்டுமா?
இல்லை, இருக்கட்டும்,
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது இந்த மாதிரி மூஞ்ச உம்முன்னு வச்சிருந்தேன்னா நல்லாவே இருக்காது மலரு.
பார்த்துக்கலாம் விடு வளரு.
ம் சரி.
என்ன விஷயம் தெரியுமா? இன்னைக்கு உங்க ஆளுக்கு பூ வைக்க வர்றாங்களாம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. கேள்விப்பட்டேன்டா, கேள்விப்பட்டேன். என்னென்ன செய்ய போறீங்க? மாப்பிள்ளை இந்த வழியா தானே வந்தாகணும். இன்னைக்கு நான் போடுற போர்டுல இந்த பொண்ணுரங்கம் யாருன்னு அந்த மாப்பிள்ளைக்கு மட்டும் இல்ல, என் செல்லத்துக்கும் இந்த ஊருக்குமே தெரியணும். வரட்டும், மாப்பிள்ளை இந்த வழியா தானே வந்தாகணும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரட்டும்.
எல்லாம் எடுத்து வச்சுட்டானா? 1 2 3 4 12 தட்டு, ஒரு டஜன் தட்டு சரியா இருக்கு.
அக்கா.
என்னடா தம்பி?
எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு, கார்ல ஏறி உட்காந்தாச்சு. நீ இன்னும் சாரி மாத்தாம இருக்க?
நான் எதுக்குடா சாரி மாத்தணும்? நல்லா தானே இருக்கு.
கல்யாண பொண்ணு நீ, ஒரு பட்டு சாரி கட்டிட்டு வந்தா தானே நல்லா இருக்கும்.
தம்பி, நான்லாம் அங்கே வரக்கூடாதுடா இப்போ.
நீ வரக்கூடாதா? அக்கா நீ தானே பூ வைக்கணும்.
ஆஹா, கஸ்தூரி தான் வைக்க போறா. எனக்கு நிச்சயம் பண்ணியிருக்குல்ல, நான் அங்கெல்லாம் வரக்கூடாது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரணும். எனக்கு பதில தான் கஸ்தூரி பூ வைக்க போறா.
அதுக்கு தான் ஆளுக்கு முன்னாடி கார்ல ஏறி உட்காந்துருக்காளா? தட்டையாவது தூக்கிட்டு போகணும்னு தெரியுதா பத்தி அவளுக்கு?
தட்டு எல்லாத்தையும் கார்ல ஏத்திடுவோம்டா தம்பி. அங்க போய் காரை நிப்பாட்டினதும் அவ தட்டை தூக்கிட்டு முதல்ல உள்ள போவா.
நோகாம இருக்கணும்னு பாக்குறா.
இங்க இருந்து நடந்து போனா நீ சொல்றது சரி, கார்ல தானே போக போறீங்க.
ஆமா, இது என்ன பட்டு புடவை நகையெல்லாம் இருக்கு?
எல்லாம் உங்க மைனிக்கு தான்டா.
யார் வாங்குனது?
யார் வாங்குவாங்க? நம்ம தான் வாங்கியிருக்கோம்.
ஏ அறிவு கட்ட அக்கா, அவங்கெல்லாம் உனக்கு பூ வைக்க வரும்போது இப்படியா பட்டுச்சேலை நகையும் கொண்டு வந்தாங்க? சும்மா பூ மட்டும் தானே கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்றாங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றேன். ஏனாத்தனா இருக்கு? நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு, அதுவும் என் செல்ல தம்பிக்கு பொண்டாட்டியா வரப்போறவளுக்கு பூ வைக்க போறோம். ஒரு பட்டு சேலை நகை கூட இல்லாட்டினா எப்படி? அதான் 5 பவுனுக்கு ஒரு செயினும் ஒரு பட்டு புடவையும் வாங்கியிருக்கேன்.
சுத்தம். சரி, எப்படியும் எல்லாத்தையும் திரும்ப தானே கொண்டு வர போறோம்.
டேய், ஆத்தாலாம் கார்ல ஏறி உட்காந்தாச்சா?
எல்லாரும் உட்காந்தாச்சு, நீ மட்டும்தான் இன்னும் வரலையேன்னு சொல்லி கூப்பிட வந்தேன். சரி, கார்ல நாங்க மட்டும்தான் போறோமா? அண்ணன் பைக்லயா வர போறாரு?
ஆமாடா, வெற்றி வர்றேன் இருக்கான். வெற்றி இங்கே வந்து அவன் பைக்கை நிப்பாட்டிட்டு அவனும் உங்கள் அண்ணனும் பைக்கில் வர போகிறாங்க. அதனால காரில் இருக்கிறவங்களையெல்லாம் நீ தான் பொறுப்பாக பார்த்துக்கிடணும், புரிஞ்சுதா?
குமார் ப்ரோ ஏன் வரல?
அவனுக்கு இன்னைக்கு கல்யாணத்துக்கு கோயில் பார்க்க வைக்க போகிறாங்களாண்டா. பொண்ணு வீட்டில இருந்து பொண்ணுக்கு அப்பா வந்திருக்காரு. அப்புறம் குமார், அவங்க அம்மா, அப்புறம் இன்னும் அவங்க வீட்டு சைடு ஒரு ரெண்டு பெரிய ஆள் எல்லாருமா சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்படியா? பத்திரிக்கை அடிச்சு வந்துருச்சா?
ஆமாம், வந்ததுனால தான் கோயிலுக்கு போயிருக்காங்க, கோயில் பார்க்க வைக்கிறதுக்கு.
சரி சரி, உனக்கு பூ வைக்கும் போதும் குமார் ப்ரோ வரல, இன்னைக்கும் வரல.
அதுக்கு என்ன பண்ணுறது, அவனும் கல்யாண மாப்பிள்ளையா இருக்கான்ல. சரிடா, இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து காரில் ஏற்றுங்க.
சரி, நாங்க போயிட்டா வீட்டுல நீ தனியாவா இருப்ப?
அதனால என்னடா, நம்ம வீடு தானே, என்னமோ காட்டுக்குள்ளேயே கட்டி வச்சிருக்கோம் வீடை, தனியாக இருக்கிறதுக்கு என்ன பயமா? அது மட்டும் இல்லாமல் அதனால தான் உங்கள் அண்ணன் பொண்ணு வீட்டில் சாப்பாடு கூட வேண்டான்னு சொல்லிட்டான். சாப்பிட்டு வச்சு வந்தால் ரொம்ப நேரம் ஆகிடும், அக்கா தனியாக இருப்பான்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டானான்.
எப்படியும் அங்க போனதும் அண்ணன் சட்டையை பிடிச்சி ஸ்பேனர் சண்டை போட தான் போகுது.
சரி, இங்கே பாரு குட்டி பிள்ளை, நீ அங்கே போய் சமத்தா இருக்கணும், என்ன ஏதாவது ஏடா கூடமா பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
சேச்சா, நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். சமத்து பையனா நல்ல பையனா போயிட்டு வந்துருவேன். அண்ணனுக்கு பிடிச்சதானே அவங்கள கட்டுறாரு.
ஆ, அவ்வளோதான்.
டியூட், நீ லெட்டர் கொடுத்துட்டேல?
Oh yes,
Very good. அப்போ இன்னைக்கு பூ வைக்கிற ஃபங்க்ஷன் கோவிந்தா தான்.
yes absolutely.
போடுற BGM.
Don டா டான் டான் டா டான்.
டான் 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 டான்.
என்னடா டொட்டட்டான் டொட்டட்டான்?
அது ஒன்றும் இல்லக்கா, ஃபங்க்ஷனுக்கு போறோம்ல, அதான் கார்ல போகும்போது என்ன பாட்டு போடலான்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம்.
ம், சரிதான். சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்க. தட்டெல்லாம் ஒன்றா எடுத்து காரில் ஏற்று.
ஓகேக்கா, ஓகே.